வணக்கம் மக்களே. பாருங்கள், நான் இன்றைக்கி வந்து பச்சை மொச்சை பயிர் எடுத்து உரித்து நான் இதை எடுத்து வச்சுருக்கேன். பயிர் இது வந்து பச்சை மொச்சக்காய் வந்து சீசனல் காயாக நம்மளுக்கு கிடைக்கும். அதிலேருந்து இந்த மாதிரி பயிரை உரித்து வச்சு இதை நம்ம குழம்பு வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை நான் பயிரை உரித்து நான் கழுவி இப்போ தனியாக எடுத்து வச்சுருக்கேன், தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு. இப்போ வந்து அதுக்கு தேவையான மசாலா எடுத்துக்கிடலாம். 150 சின்ன வெங்காயத்தை உரித்து கழுவி நான் எடுத்து வச்சுருக்கேன். இதை பச்சையாகவே சேர்த்து அரைச்சிக்கிற போகிறோம். நான் இப்போ ஒரு மிக்சி ஜாரில் அதை சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா வந்து ரெண்டே ரெண்டு தேங்காய் சில்லு வந்து இந்த மாதிரி மெலிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். 2 தேங்காய் சில்லு அளவு அதை நான் சேர்த்துக்கிறேன். அது கூடவே வந்து நம்ம இப்போ கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கிறலாம். சோம்பு வந்து சேர்க்குறதுனால நல்லா மணமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதுக்காக நான் ஒரு அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து இதை சேர்த்து இந்த மூணையும் நம்ம தண்ணி ஊற்றி நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கிறலாம். பாருங்கள், இப்போ நான் வந்து அந்த தேங்காய் வெங்காயம் எல்லாம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். பாருங்கள், இந்த அளவுக்கு பேஸ்ட்டாக அரைச்சிருக்கேன். இது கூடவே இப்போ வந்து வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் வந்து நான் சேர்த்துக்கிற போகிறேன். மொத்தமாக வந்து குழம்பு மிளகாத்தூள் வந்து ஒரு 3.5 ஸ்பூன் நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் வீட்டு குழம்பு மிளகாத்தூளுக்கு காரம் எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கூட்டி குறைச்சி சேர்த்துக்கிறலாம். இப்போ பாருங்கள், 3.5 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நான் வந்து மறுபடியும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நான் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ பாருங்கள், நம்ம வந்து ஒரு மண்சட்டி எடுத்துருக்கேன் நான் குழம்பு வைக்கிறதுக்கு. அந்த மண்சட்டியில் நல்லா பழுத்த தக்காளியாக 4 தக்காளி பழம் நான் எடுத்து வச்சுருக்கேன். அதை நம்ம இப்படி கையாலேயே உடச்சி விட்டுட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கிறலாம். நல்லா ஒரு சின்ன கட்டி கூட இல்லாமல் இந்த மாதிரி நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க தக்காளியை. அப்போ தான் அந்த குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி பழுத்த தக்காளியை பார்த்து நம்ம எடுத்து வச்சுக்கிறலாம். இப்போ வந்து நான் கழுவி எடுத்து வச்சுருக்கேன் அந்த பச்சை பயிரை, பச்சை மொச்சை பயிரை அதில் சேர்த்துக்கிறேன். மொத்தமாக வந்து நான் இதில் வந்து 1 கிலோ காய் வாங்கினேன். 1 கிலோ காயை உரித்து அதில் எடுத்த பயிர் தான் இந்த மொச்சை பயிர். அதை சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா வந்து நம்ம அரைச்ச மசாலா பேஸ்ட்டை அதில் சேர்த்துக்கிறலாம். நான் வந்து குழம்பு மிளகாத்தூள் வீட்டில் இருக்குது, அதை சேர்த்துக்கிறேன். இது இல்லைன்னா நம்ம மல்லித்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள் இதெல்லாம் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி அரைச்சிக்கிறலாம். நான் அந்த குழம்பு மிளகாத்தூள் வந்து வீடியோ வந்து உங்களுக்கு போட்டிருக்கேன், என்ன அளவுகளோடு அரைக்கணும்ட்டு. இப்போ பாருங்கள், மிக்சி ஜாரை நான் கழுவி ஊற்றிக்கிட்டேன். அதுக்கப்புறமா நம்ம குழம்புக்கு தேவையான தண்ணியை ஊற்றி நம்மளுக்கு திக்காக எவ்வளோ திக்காக குழம்பு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம தண்ணி ஊற்றி கலந்துக்கிறலாம். மசாலா எல்லாம் வந்து கொஞ்சம் வத்தி வரும், அதுக்கேற்ற மாதிரி நம்ம தண்ணியை ஊற்றி இப்போ கலந்துக்கிறலாம். கலந்துக்கிட்டு வந்து இந்த குழம்புக்கு தேவையான கல் உப்பு வந்து நான் இப்போ சேர்த்துக்கிறேன். பாருங்கள், இப்போ சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு அதை நல்லா கரைச்சி விட்டுட்டு நம்ம உப்பு கரெக்டாக இருக்கான்னு இந்த டைமில் வந்து நம்ம செக் பண்ணி வச்சுக்கிறலாம் கலந்து. இப்போ பாருங்கள், அடுப்பை இப்போ தான் பற்ற வைக்க போகிறேன். இனிமேல் தான் குழம்பு தூக்கி நம்ம அடுப்பில் வச்சு வேக விட போகிறோம். இது வரைக்கும் மசாலா தான் கலந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், அடுப்பை பற்ற வச்சு இந்த மாதிரி தூக்கி வச்சுட்டு நம்ம கலந்துடணும். இந்த மாதிரி கலந்துட்டு உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு நம்ம இப்போ ஒரு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷமாக அதை நம்ம வேக விட்டு எடுத்துக்கிடலாம்.
10 நிமிஷம் மூடி போட்டால் தான் அது வேக விட்டு எடுக்கிறதுக்கு நம்மளுக்கு நல்லா வேகும். இப்போ பாருங்கள், 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நான் முறைக்கட்டி இந்த மாதிரி பொங்கி வருது. இது ஏன்டா எனக்கு நான் பச்சரிசி சேர்த்து, பச்சரிசி புழுங்கலரிசி சேர்த்து இந்த மசாலாவை அரைச்சிருக்கேன். அதனால் பொங்கி வரும். அதனால் 5 நிமிஷத்துலேயே நான் இந்த தட்டை எடுத்துகிட்டு லைட்டாக அந்த மாதிரி கிண்டி விட்டால் தான் எங்களுக்கு பொங்காமல் இருக்கும் குழம்பு. இந்த மாதிரி பச்சரிசி போட்டு அரைக்கிறது எதனாலன்னா குழம்பு திக்காக வரும். அதுக்காக பச்சரிசி போட்டு மசாலா அரைச்சிருப்போம் நாங்கள். அந்த மசாலா தான் சேர்த்துருக்கேன். இப்போ மூடியை திறந்து வச்சு கரண்டி அந்த மாதிரி வச்சு பாதி மூடின மாதிரி ஒரு 10 நிமிஷம் நம்ம வேக விட்டு எடுத்துக்கிறோம். அப்பப்போ எடுத்து கிண்டி பார்த்துக்கிறணும். பாருங்கள், அந்த இதெல்லாம் மசாலா ஐட்டம் பொங்கி வந்ததெல்லாம் இப்போ அடங்கிருச்சு. இப்போ நம்மளுக்கு பயிரும் நல்லா ஓரளவு வெந்திருக்கும். பிதுக்கி பார்த்தோம்னாலே இப்போ நம்மளுக்கு தெரியும். பாருங்கள், எந்த அளவுக்கு மாவாக வெந்திருக்குன்னு. நல்லா வெந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் நம்ம இதை வேக விட்டு எடுக்கணும். அதுக்கு முன்னாடி வந்து ஒரு சின்ன அரிநெல்லிக்காய் சைஸ் அளவு புளியை எடுத்து நான் ஊற விட்டு வச்சுருக்கேன். அந்த புளியை வந்து இப்போ கரைச்சி உள்ளே சேர்த்துக்கிறலாம். புளி வந்து ரொம்ப சேர்க்கக்கூடாது நம்ம, ஏன்னா தக்காளி நம்ம அதிகமாக சேர்த்துருக்கோம். அதனால் புளியை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணி சேர்த்துக்கிறலாம். பாருங்கள், புளி சேர்த்துட்டு நம்ம கரண்டி போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு புளிப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு இன்னும் ஒரு 10 நிமிஷம் மட்டும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கிறலாம். கொஞ்சம் குழம்பு திக்காகிற வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கிறலாம். இப்போ பாருங்கள், குழம்பு ஓரளவுக்கு திக்காயிருச்சு. நம்மளுக்கு ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது குழம்பு, தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ஓரளவுக்கு மீடியமாக இருக்கணும். இப்போ குழம்பு எல்லாம் வெந்துருச்சு. நான் பக்கத்து அடுப்பில் மாற்றி அதை வச்சிடுறேன். சிம்மிலேயே போட்டு வேக விடுவோம். அதுக்கு முன்னாடி தாளிக்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கிறலாம், குழம்பு தாளிக்கிறதுக்கு. இப்போ வந்து அடுப்பில் நான் ஒரு சட்டியை வச்சு காய விட்டுட்டு அதில் கொஞ்சமாக கடலெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நம்ம தாளிப்புக்கு தேவையான கடலெண்ணெயை வந்து இப்போ சேர்த்துக்கிறலாம். பாருங்கள், நான் இந்த அளவு சேர்த்துருக்கேன். நல்லா எண்ணெய் சூடேறிடுச்சு. இப்போ வந்து ஒரு ஸ்பூன் கடுவுளுந்தம்பருப்பு நான் சேர்த்துக்கிறேன். இது கூட எண்ணெய் காஞ்சதும் நல்லா சேர்த்துக்குங்க. காஞ்சா தான் அந்த கடுவுளுந்தம்பருப்பு நல்லா வெடிக்கும். கடுவுளுந்தம்பருப்பு வெடிக்காமல் நம்ம வெங்காயம் சேர்க்கக்கூடாது, நல்லா பொரியட்டும். பாருங்கள், இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. நான் அது கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் சோம்பு வந்து சேர்த்து பொரிய விட்டுக்கிறேன். இப்போ அந்த சோம்பு சேர்த்து நல்லா பொரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து நான் அது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்து நான் அதை சேர்த்து பொரிய விட்டுக்கிறேன். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதும் கூடவேவும் ஒரு 10-15 சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி தாளிக்கிறதுக்கு நீல வாக்கில் கட் பண்ணி நான் அதையும் உள்ளே சேர்த்துக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இதில் நல்லா வதக்கி எடுத்துக்கிறலாம் நம்ம. நல்லா அந்த சோம்பு சேர்த்து பொரிக்கிறதுனால நல்லா மணமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதனால் லாஸ்ட்டாக தான் நான் தாளித்து விடுவேன் எப்போவுமே குழம்பு, இந்த மாதிரி குழம்புகள் எல்லாமே. இப்போ பக்கத்து அடுப்பில் நம்ம துவரம்பயிறு குழம்பு வெந்துக்கிட்டு இருக்கு. சிம்மிலேயே அதை வச்சுருக்கேன், இன்னும் ஆஃப் பண்ணலை. அந்த புளியை ஊற்றிருக்கிறதுனால கொஞ்ச நேரம் வேகட்டும்ல, அதில் நான் சேர்த்து மாற்றி எடுத்து வச்சுருக்கேன்.
இப்போ பாருங்கள், இந்த கேப்பில் வந்து பாதி வதங்கிக்கிருக்கு. வதங்கிக்கிருக்கிற டைமில் வந்து இந்த குழம்புல நான் கொஞ்சமாக பச்சை கருவேப்பிலையை நல்லா கிள்ளி அதில் சேர்த்துக்கிறேன். அந்த கொதிச்சுக்கிட்டு இருக்கப்பேவும் பாருங்கள், சேர்த்துட்டே அதை கொதிக்கட்டும். அதுக்குள்ளேயே நம்ம தாளித்து அதை கொட்டிடலாம். இப்போ பாதி அளவு நம்மளுக்கு வந்து வதங்கிக்கிருக்கு. நல்லா செவந்ததுக்கப்புறமா தான் நம்ம உள்ள தாளிப்பு கொட்டணும். இப்போ அதுக்கு முன்னாடி நம்ம இந்த இதில் வந்து கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கிற போகிறேன். பெருங்காயம் எதுக்குன்னா, அந்த மாதிரி பயிறு பருப்பு வகையெல்லாம் சேர்த்து நம்ம குழம்பு வச்சோம்னா பெருங்காயம் சேர்த்துக்கிட்டோம்னா நல்லது நம்மளுக்கு. அதுக்காக நான் பெருங்காயம் சேர்த்து நல்லா வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். பெருங்காயம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுட்டு இது நல்லா செவக்க வதக்கி நம்ம எடுத்துக்கிடலாம். நல்லா செவந்ததும் இதில் நம்ம சேர்த்துக்கிடலாம். நான் குழம்பு மிளகாத்தூள் வந்து இதுக்கு முன்னாடி வீடியோ போட்டிருக்கேன், 1 கிலோ மசாலாவுக்கு எப்படி அரைக்கலாம்னு. இந்த குழம்பு மிளகாத்தூள் ரெசிபி உங்களுக்கு வேணும்னா அந்த வீடியோவை போய் பாருங்கள். உங்களுக்கு ஏற்றது மாதிரி கூட்டி குறைச்சி அரைச்சிக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா செவந்துருச்சு. நம்ம வதக்கின வெங்காயம் எல்லாம் வெந்து எல்லாம் பொரிஞ்சிருச்சு. இப்போ நான் அந்த தாளிப்பை வந்து குழம்புல சேர்த்துக்கிறேன். இவ்வளவு தான். லாஸ்ட்டாக நம்ம தாளிப்பு சேர்த்து இந்த மாதிரி ஊற்றிட்டு லைட்டாக அதை குழம்பு ஊற்றி அந்த சட்டியில் ஊற்றி நான் அப்படி போட்டு எடுத்து தாளிச்சுக்கிறேன். இவ்வளவு தான் நம்ம பச்சை மொச்சை பயிறு குழம்பு. இப்படி தான் நம்ம வைக்கணும். இப்போ நான் வந்து கேஸ் ஆஃப் பண்ணிக்கிறேன். கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கலந்துக்கிறலாம். அதை பாருங்கள், எவ்வளோ அழகாக அருமையாக வந்திருக்குன்னு, நல்லா டேஸ்ட்டாக வந்திருக்கு. நம்ம வந்து இந்த குழம்ப வந்து இட்லி, சாதம், தோசை இது மூணோடையும் நல்லா ஒத்து போகும். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இட்லிக்கெல்லாம் அந்த ஒரு குழம்பு இருந்தாலே நம்மளுக்கு நல்லா வச்சு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். மறக்காமல் நீங்களும் இந்த குழம்ப வச்சு நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அடிக்கடி ஒரு டைம் செய்வீங்க. ரொம்ப சூப்பராக வந்திருக்கு நம்ம குழம்பு. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் மக்களே. Thank you.